அசைவம் அதிகமாக சாப்பிட்டா கேன்சர் வந்துடும்னு ஒரு குரூப் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு குரூப் அசைவம் அதிகமாக சாப்பிட்டா நமக்கு மிருக குணம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை, அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். டபிள்யூ ஹெச்ஓ அப்படின்ற உலக சுகாதார நிறுவனம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதப்படுத்தப்பட்ட இறைச்சி வகைகள், ரெஃப்ரிஜரேட் பண்ணி விற்கிற இந்த சாசேஜஸ், கேன்ல இருக்கிற இறைச்சி வகைகள், புகைப்பிடித்தல், பர்கர் அதிக அதிகமாக சாப்பிட்றது, நைட் ஷிஃப்ட், இந்த மாதிரியான நபர்களுக்கு புற்றுநோய் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லுது. இதுல ரொம்ப குறிப்பா ரிலேட்டிவ் ரிஸ்க் டுவெண்ட்டி அப்படின்ற ஒரு கேட்டகரியில புற்றுநோயை சொல்றாங்க. அதாவது புகைப்பிடிக்கிறதுனால வர்ற புற்றுநோய் தான் relative risk category twenty. So புகைப்பிடித்தல் தான் இதுக்கு முதல் காரணமாக அமையுது. ரிலேட்டிவ் ரிஸ்க் டுவெண்ட்டி புகைப்பிடித்தல் அப்படின்னு சொன்னால், ரிலேட்டிவ் ரிஸ்க் ஒன் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான சான்சஸ் உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரிலேட்டிவ் ரிஸ்க் ஒன்று அப்படின்ற கம்மியான சான்சஸ்ல தான் இந்த பதப்பட்டப்பட்ட இறைச்சி, சாசேஜஸ், பர்கர், கேன்ல அடைச்சி விற்கப்படுற மீட்டு இதெல்லாம் கொண்டு வர்றாங்க. அதுலேயும் சிகைப்பு இறைச்சியான ஆடு, பன்றி, மாடு இதெல்லாத்தையும் கிளாஸ் டூ ஏ அப்படின்ற ஒரு கேட்டகரியில கொண்டு வராங்க. அது இன்னமும் ரொம்பவும் கம்மியான ரிஸ்க் அப்படின்னு சொல்லி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இது அத்தனையுமே பதப்படுத்தப்பட்ட உணவுகளுக்கு மட்டும்தான். குறிப்பா குடல்ல வர்ற கேன்சருக்கு இறைச்சி காரணம் அப்படின்னு ஒரு சில கருத்து அதிகமாக நிலவிக்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெட் மீட் சாப்பிட்டா குடல்ல கேன்சர் வந்துடும் அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தர் எப்பயோ எழுதின ஒரு சின்ன தகவல் தான். அறிவியல் பூர்வமாக அந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில்ல ரெட் மீட் சாப்பிட்டவங்களுக்கு குடல்ல கேன்சர் வருது அப்படின்னு எந்த விதமான நிரூபணமும் ஆகலை. பதப்படுத்தப்பட்ட இறைச்சியே கூட டூ ஏ லோ ரிஸ்க் கேட்டகரியில் கொண்டு வர்றாங்க அப்படின்னும் போது நாம் யாரும் பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை நோக்கி போகாமல் ஃப்ரெஷ்ஷான இறைச்சியை தான் சாப்பிட்டுருக்கோம். நம்மளுடைய கல்ச்சரில் அன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்து அதை சமைச்சு சாப்பிட்றது தான் குறிப்பாக இருக்குது. ஒரு சிலர் அதை வாங்கி வீட்டில் ரெஃப்ரிஜரேட் பண்ணி ஒரு ஒன் வீக்கு இல்லை ஒரு ஒன் மந்த் வரைக்கும் சமைச்சு சாப்பிட்றாங்க. அதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ அதனால் இந்த டின்களில் அடைச்சி விற்கப்படுற இறைச்சியையும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சமைச்சு சாப்பிட்ற இறைச்சியையும் பொருத்தி பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அதில் நமக்கு ரிஸ்க் கிடையாது. இப்போ பிரச்சனை எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேன்சர் வர்றதுக்கு உண்டான அதிக காரணம் அதீத சர்க்கரை உணவுகள் சாப்பிட்றதுனால வர்ற நிறைய பிரச்சனைகள். அதில் குறிப்பாக இறைச்சியோடு சேர்த்து நம்ம அரிசி, பருப்பு, திணை, சாமை, கேழ்வரகு, கம்பு, சோளம், பர்கர், பிஸா, வடை, பஜ்ஜி இதெல்லாம் கலந்து கட்டி அடிக்கிறோம். இந்த மாதிரி கலந்து கட்டி அடிக்கும்போது யாருக்கோ எங்கேயோ ஒரு புற்றுநோய் வருது. அதுக்கு வேற வேற காரணங்கள் இருந்தாலும் பலி எங்கே வருதுன்னா இறைச்சி மேலே வருது. மறுபடியும் சொல்கிறேன், அதுக்கு எந்த விதமான ஆராய்ச்சி நிரூபணமும் கிடையாது.
பேலியோ உணவு முறையில் நம்ம தெளிவாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிடுங்க, குறிப்பாக பொரிச்சு சாப்பிடாதீங்க. பேலியோவில் இருக்கிற லிஸ்ட்டாக இருந்தாலும் பொரிச்சு சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறோம். ஸோ பொரித்த உணவுகள் புற்றுநோய் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை அதிகரிக்கும் அப்படின்றது உலக சுகாதார நிறுவனம் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்குது. நாம் அதனால தான் பொரித்த உணவுகள் சாப்பிடாதீங்க அப்படின்றத சொல்லிக்கிட்டே இருக்கோம். இறைச்சி சாப்பிட்டா கேன்சர் வரும் அப்படின்ற தகவல் முற்றிலும் தவறு. இதை தாண்டி கேன்சருக்கு பார்த்தீங்கன்னா கீட்டோ டயட் அப்படின்னு சொல்லப்படுற முற்றிலும் இறைச்சி, காய்கறிகள் கூட இல்லாத முற்றிலும் இறைச்சி மட்டுமே கொடுத்து அவங்கள குணப்படுத்துகிற நிறைய வரலாறு இருக்குது. இன்னமும் பார்த்தீங்கன்னா சென்னையில், வெள்ளூரில், மும்பையில் இந்த மாதிரி நிறைய கேன்சர் இன்ஸ்டியூட்டில் ரத்த புற்றுநோய் வந்தவங்களுக்கு முழுசாக இறைச்சி மட்டுமே உணவாக கொடுத்து அவங்கள குணப்படுத்தின நிறைய ரிசல்ட்ஸ் இருக்குது. குறிப்பாக பேலியோ டயட்டில் நம்ம கார்பு ரொம்பவும் குறைச்சி சாப்பிட்றதுனால, அதை நிறுத்துறதுனால இந்த கேன்சர் செல்கள் வளரக்கூடிய விஷத்தன்மையான ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படின்றது ரொம்பவும் குறையுது. அப்போ என்ன நடக்குது, நமக்கு கேன்சர்ல இருந்தே நிவாரணம் கிடைக்குது. சமீப காலத்தில் நிறைய ஆன்காலஜிஸ்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கீமோதெரப்பி, ரேடியோதெரப்பி அதோட சேர்த்து கீட்டோஜெனிக் டயட் அப்படின்ற முற்றிலும் இறைச்சி மட்டுமே இருக்கிற டயட்டை அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறாங்க. அதில் அவங்களுக்கு நிறைய ரிசல்ட்ஸ் கிடைக்குது. ஸோ இறைச்சி சாப்பிட்டா கேன்சர் வரும் அப்படின்றது முற்றிலும் தவறு. அதே நேரத்தில் இறைச்சி சாப்பிட்டா மனிதனுக்கு மிருக குணம் வந்துடும் அப்படின்றதும் முற்றிலும் தவறு. ஏன்னா இது ரெண்டுக்குமே எந்த விதமான அறிவியல் பூர்வமான ஆராய்ச்சி முடிவுகளும் இது வரைக்கும் இந்த உலகத்தில் கிடையாது. ஸோ தைரியமாக பேலியோ ஃபாலோ பண்ணலாம்.